காய் பொடி கேட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா காய் பொடி?
காய் பொடியா? நான் தான் தனியா பொடி தானே அரைக்கிறேனே நான் தான்.
இல்லைம்மா, அது நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கம்மா. நான் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன்.
ஆஹஹா.
மிளகாத்தூள், மிளகா பொடி மாதிரி, இட்லி மிளகா பொடி மாதிரி இருக்கும்.
ஆஹஹா. எதுக்கு யூஸ் பண்றது அத?
அதே அது உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் பண்ணுறச்சு மிளகா பொடி, இந்த பிளெயின் மிளகா பொடி போடுறதுக்கு பற்றி இது போட்டால் வயிறு கல்லாத இருக்கும்.
ஆஹா. ஆ, ஆ.
பிளெயின் மிளகா பொடி உடம்புக்கு கெடுதல் இல்லை.
ஆஹஹா. அ, அ, அ. ஆ.
டைரெக்டாக அது சாப்பிடுவேன். அதனால நான் தரேன், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆ, சரி, சரி.
பிடிச்சதுன்னா அந்த கத்திரிக்காய்க்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆஹஹா. சரி, சரி.
உள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் நிறைய எண்ணெய் கொட்டி உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு இதை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணால் காய் நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ. Okay, okay.
அப்புறம் வீடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கம்மா.
ஆஹஹா. சரி, சரி. சொல்றேன், சொல்றேன் நானு.
ரவி ராத்திரி கூட ஃபோன் பண்ணார், அங்கே இருக்கா 5 லட்சத்துக்கு.
ஆஹ.
5 லட்சம் அது என்ன பெருமாள் கோவில் கிட்ட சிங்கிள் பெட்ரூமா 5 லட்சம் கொடுக்கணுமா.
எங்க இருக்கான்? ஆஹா.
5 லட்சம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் கோவிந்தா கோபாலா நான் போக முடியாது.
அ, அ, ஆ. <laughs> முதல் கட்டி இப்ப 5 லட்சத்துக்கு எங்க போவீங்க நீங்க?
திடீர்னு உடம்பு வந்தா நான் எங்கே போ.
இருக்கா?
இல்லை மாட்டா.
அ.
நாளைக்கு எதுக்கு நீ வச்சு இன்னும் நான் அப்படி என்னத்துக்குமா எனக்கு 5 லட்சம் கொடுத்து வீடு பார்க்கறதுக்கு?
அ, அ, அ. அதான், அதான். அ.
நான் சொல்லிட்டேன் வேணாம்ப்பா, எனக்கு மாதம் 8,000 9,000க்குள்ளே இருந்தால் போதும்.
ம். அதான், அதான், அதான்.
அது ஒரு மீதிக்கு எங்கேயாவது அப்படியே ஊறுகாய், அதான் இன்னைக்கு ஊறுகாய் சூப்பராக இருக்குதுன்ட்டு அங்கே போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அவ்வளோதான்.
அ, ஆ, ஆமா.
இன்னைக்கு பருப்பொடி கூட அரைப்பேன் தரேன் நான் கொஞ்சம்.
ஆ, சரி, சரி.
பருப்பொடி இந்த காய்ப்பொடிலாம் இந்த வேலை இருக்குது.
ஆஹா.
சரி சாயங்காலம் போய் மருந்து ராத்திரி ஃபுல்லாக தூங்கலைம்மா, இருமல்மா.
ஆஹஹா.
எனக்கு இந்த சிம்பாது தான் இன்ஃபெக்ஷன் ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன்.
அ, ஆ, ஆ. <laughs> அதான், அதான்.
அவன் குழந்தை எங்கே போகுமா?
அ, அ, ஆ.
அது வெளியில் கூட்டு போனால் அது போயிடும்.
அ, அ, ஆ.
அது ஒத்துக்கலை. அதை போய் சொன்னால் உடனே அதை ஈர்த்து போடுவா. பாவம் போட்டோம், அதுக்கே தெரியுது.
அதான், அதான். அ, ஆ, ஆ.
நான் அது இப்போ பால் குடிக்கிச்சே கூட கிட்ட கிட்ட வந்து பாவம் பார்த்துது. ஏன்னோ எனக்கே கஷ்டமாக இருந்தது.
அ, அ, ஆ. அதான், அதான், அதான்.
அது என்னத்துக்கு பாவம் வாயில்லா ஜீவன்னு சொல்லுவானே.
அ, அ, அ.
நம்ம கர்மா இது, அவ்வளோதான் செய்யணும்.
அதான். அவ்வளதான், அவ்வளதான். <laughs> கரெக்ட்டு தான்.
என்னமோ சீக்கிரம் வீடு கிடைக்கணும், நல்ல பேர் பண்ணிட்டு வாங்கம்மா.
ஆ. ஆ, சரி, சரி. வீடு கிடைச்சிரும். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
ஆவணி மாதம் காலி பண்ணிடணும்மா.
ஆஹஹா. சரி, சரி.
ஆடியில் யாருமே வீடு போக மாட்டா.
ஆ, ஆ.
அதுதான் எனக்கு இந்த ஏரியானா கொஞ்சம் தைரியமாக இருப்பேன். அதுதான் பார்க்க பயமாக இருக்குமா வெளியில் போய் தனியாக இருக்க.
அதான், அதான். அ, அ, அ. அது கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான்.
அதுக்கு தான் சரி காயத்ரி கிட்ட கூட சொன்னேன், இந்த ஏரியாவே பார்த்துக்கோங்க மாமின்றா.
ம்.
இங்கே இருக்கிறத விட்டுட்டு பாருங்க, இங்கே இருக்கிற வீடை விட்டேன் பாருங்க.
ஆமாமா. அ, அ, அ. ஆமா.
தெரியலம்மா. லஜ்ஜோ அப்பா கிட்ட கூட சொன்னேன், நேற்று சாயங்காலம் பார்த்தேன் அவரை.
ஆஹஹா.
அப்படியே இந்த முனை வரைக்கும் அப்படியே நடந்தேன். தண்ணியில ஏம்மா நடக்கிறீங்கன்னாரு.
ஆ, ஆ. ஆ.
தண்ணி இருக்குது கவனிக்காத வந்துட்டேம்மான்னு. ஏம்மா மைண்டே ஒரு மாதிரி வீடு சொல்கிறேம்மான்னாரு.
ஆ.
அது அந்த பொண்ணையும் பார்த்த, குட்டி பொண்ணையும் லஜோவையும்.
ஆஹா. ஆ, லஜோவையும் பார்த்தீங்களா? சரி, சரி.
ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு.
<chuckles>
நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படின்னா.
ஆஹா. சரி, சரி.
நல்லா இருக்கேன் ஆண்டி. வீட்டுக்கு வரலையான்னா அப்புறமா வரேன் ஆண்டின்னா.
ஆஹா. சரி, சரி.
சரி அப்புறமா தான் இன்னைக்கு நம்ம போகிறது. எனக்கு இங்கே கிடைச்சா நிம்மதியாக இருக்கும்மா.
ஆமாமா. சரி, சரி. பாத்துக்கலாம் நம்போ.
சரிம்மா, நான் காய்ப்பொடி எப்போ உங்களுக்கும் சேர்த்து பருப்பொடி காய்ப்பொடி பண்ணட்டுமா?
ம். ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம் எனக்கு. நானு இதான் அரைக்கிறேன்.
அம்மா ஒரு என்ன நான் என்ன அண்டா குண்டா பண்ணு.
<laughs>
நீங்கள் அரைக்கிறீங்க, அரைக்க மாட்டேன்னு நான் சொல்ல.
ஆ.
பருப்பு பொடி சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம்மா, சூப்பராக இருக்கும்மா.
ஆ. ஆ, சரி, சரி. அது சும்மா சாம்பிள் மாரி கொஞ்சமா குடுங்க.
நான் தோரம்
மத்தபடி நெறைய வேண்டாம்.
இல்லை, ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா கூட பரவாயில்ல, வாங்கி பண்ண.
5,00,000 குடுக்குறேன்.
Okay, thank you. இதை விட என்ன வேணும்?
அதான், அதான்.
பருப்பொடி உங்களுக்கு சாதத்தில் பிசைஞ்சிட்டு ஒரு வத்தல் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. ஆஹ. ஆஹஹா.
கெட்டு போகாது.
சரி, சரி.
ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டு வைங்க, நல்லா இருக்கும்.
ஆ, ஆ. சரி, சரி.
அவ்வளோதான். வெறும் மிளகு தான், மிளகா காரம் கூட இல்லை.
ஆஹஹா. சரி, சரி.
மிளகு என்ன மிளகு 1000 ரூபாய்,
ஆ, ஆ.
100 கிராம் 100 ரூபாய் நேற்று வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா பின்ன.
எனக்கு பாரிஸு போனால் 700 ரூபாவாம்மா. தனியாக போக முடியல.
அதுதான், அதான்.
அது இல்லைன்னா அரை கிலோ வாங்கிட்டு வந்தால் 6 மாதம் வரும். எனக்கு பார்க்கணும் ஒரு நாள்.
அ. ஆஹா. சரி, சரி.
53 என்ன நேரம் போய் வாங்கிட்டு இவனை கூப்பிட்டா 2000 ரூபாய் கொடுறீங்க.
அ, அ, அ. அதான், அதான். <laughs> சரி, சரி.
நிஜமாதான் வருவான்.
அ. ம்.
சர்ச் போயிட்டு வாங்க, நல்ல வீடு கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க.
அ. ஆ, சரி, சரி. நான் வேண்டிக்கிறேன், வேண்டிக்கிறேன்.
பத்திரமா. காத்தால தொல்லை பண்ணிட்டேன் உங்களை.
இல்ல, அதெல்லாம் ஒரு தொல்லையும் கிடையாது.
பத்திரமா.
ஆ, சரி.
சாயங்காலமா எனக்கு புக் பண்ணி கொடுங்கம்மா.
ஆ, சாயங்காலம் 4 மணிக்கு வரேன்.
ரீசார்ஜ் பண்ணணும், அதுக்கும் காசு வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ, சரி, சரி. Okay, okay.
Okay, தேங்க்யூம்மா.
ஆ, Okay, okay.